Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் திரைப்பட இயக்குனரும் பத்திரிகையாளருமான பரமன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தமிழக வெற்றி கழகம் ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சி. ஊழல் சக்திகள் ஏற்கனவே இருக்குது, தீய சக்தின்னு திமுக அடையாளம் சொல்லிட்டாரு. ஆனால் இன்னைக்கு விஜயின் மீது வந்திருக்கக்கூடிய விமர்சனம் என்னென்னா, அவர் வாங்கின வருமானத்தையே மறைத்து காண்பித்திருக்கிறார் வருமான வரி செலுத்துவதற்கு பதிலாக அப்படின்னு. இப்போ அது ஐடி ரைடு மூலியமாக தான் தன்னுடைய வருமானத்தை மறைத்திருக்கிறார் என்பது தெரிந்திருக்கிறது. இப்போ ஊழலுக்கு எதிரான ஒரு நபர், நான் வந்து ஊழலே செய்ய மாட்டேன், எனக்கு அது அவசியம் இல்லை, ஏன்னா என்கிட்டயே பணம் நிறையா இருக்குது அப்படின்றது தான் vijay வெளிப்படுத்திய விஷயம். அப்போ மக்களுக்கு இதில் நம்பகத்தன்மை ரொம்ப அடிபடுதா விஜயின் மீது? ஒன்று, வருமானத்தை மறைத்து காண்பித்தது. இன்னொன்று, காருக்கான வரி கட்டுறதுல அதில் ஒரு சிக்கல். இரண்டாவது, ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒரு vijay வருவார் அப்படின்னு vijay சொன்னார். உங்களுடைய கட்சி அலுவலகம் உங்கள் வீடு இருக்கிற பகுதியிலேருந்தே மக்கள் வந்து என்னங்க பாலிடிக்ஸுக்கே வரல, அதுக்குள்ளே உங்களுடைய அட்டூழியம் அழிச்சாட்டியம் தாங்க முடியல அப்படின்னு வந்து வீதிக்கு வந்து போராடக்கூடிய ஒரு நிலைமையில் மக்களை கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. இந்த ரெண்டு நம்பகத்தன்மை எப்படி vijay சரிப்படுத்த போகிறார்? என்ன மாதிரி சிக்கல் இருக்குது இதில்?
இல்லை, இப்போ இந்த வருமான வரித்துறை இந்த இது வந்து அதற்குண்டான அந்த அபராத தொகையை வெளியே வந்து கட்டி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதாவது வந்து என்னென்னா, அது உங்களுடைய நேர்மையின் மேலே சந்தேகத்தை ஏற்படுத்துகிறதான்னா கண்டிப்பாக ஏற்படுத்துதான். அது வந்து நீங்கள் ஒரு அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து நீங்கள் நடிகராக இருந்த வரைக்கும் இது போன்ற விஷயங்களுக்கு நீங்கள் உங்கள் நடித்த பணத்துக்கு என்ன வருமானம், நான் திரும்ப வந்து அதை வந்து வரியை வந்து நான் செலுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதோட அது முடிஞ்சிடும். ஆனால் பொது வாழ்க்கையின் நீங்கள் வரும்போது மாற்றுன்னு மக்கள் உங்களை நம்புகிறாங்க. பலதரப்பட்ட இளைஞர்கள் வந்து ஒரு அரசியலுக்கான மாற்றுன்னு விஜயை நம்பும்போது அவர் தன்னை பரிசுத்தப்படுத்தி காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போது இந்த வருமான வரி வழக்கில் இவர் வந்து இவர் மீதான சுமத்தப்பட்டிருக்க அந்த குற்றச்சாட்டு வந்து அதை தார்மீக முறையில் ஏற்றுக்கொண்டு அதற்கு உண்டான வரியை செலுத்துறது, இதன் மூலமாக விஜய்க்கு வந்து ஒரு பின்னடைவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நடுநிலையிலிருந்து ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறு சந்தேகம் வந்து vijay மேலே ஏற்படும்.
இல்லை, நடுநிலை இல்லை, நியாயமான பார்வையில் யார் பேசினாலும் இருக்கலாம். யார் இதை வந்து தவறு என்று தெரிந்து கொண்டு கூட வெளிப்படுத்தும் போது வந்து இல்லை இல்லை vijay செஞ்சது தப்பாங்க, ஏன் அவங்க செய்யலையா இவங்க செய்யலையான்னு கேட்கறது வந்து தாவேக்காவினர் கேட்கலாம், விஜயோட ரசிகர்கள் கேட்கலாம். ஏன்னா அவங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க, அவங்க அப்படி தான் பேசுவாங்க.
அதான்
நாயகன் படத்தில் கேட்குற மாதிரி அவனை நிறுத்த சொல் நான் நிறுத்துறேன்ற மாதிரியான பாணி தான் பெரும்பாலும் அரசியல் கட்சியில் வரும்.
இல்லை, அதான் நான் சொல்லிட்டேன்.
ஆனால் இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் மாற்றாக வந்திருக்கக்கூடிய இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தால், எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ இல்லை தெரிந்தே நடந்தது, இந்த தவறு நடந்தது, அந்த தவறை திருத்திக் கொள்கிறேன் அப்படின்னு வந்துட்டாலே மக்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை வந்து ஒரு எழுபத்தைந்து சதவீதம் பொது மக்களுக்கே இருக்கும். தாவேக்காவை தவிர்த்து மற்றவர்களுக்கு அந்த எண்ணம் வந்துடும். அப்போ அதை வந்து ஒற்றுக்கொள்வதோ இல்லை தன் தவறை ஏற்றுக்கொள்வதற்கோ ஒரு தலைவனுக்கு அந்த தன்னம்பிக்கையோ தைரியமும் ஏன் வரமாட்டேங்குது?
இல்லை, அதான் அது என்னன்னா, அது vijay ஒற்றுக்கொண்டாரா ஏற்றுக்கொண்டாரா இல்லையான்றதெல்லாம் வந்து அவர் எந்த காலத்திலையும் இதற்கு முன்பு வந்த பல்வேறு பெரிய பிரச்சனைகளில் கூட தன்னை வெளிப்படுத்தி கொண்டது கிடையாது. அதனால இந்த விஷயத்துக்கு
இல்லை, இந்த விஷயத்தில் அவர் வெளிப்படுத்தலைனாலும் அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவரே வருமான வரித்துறையிலிருந்து பணியாற்றி விஆர்எஸ் மூலியமாக வந்தவர். அவர் சொல்கிறார், நான் இதில் பணியாற்றியவர் என்ற அனுபவத்தில் சொல்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கமிஷனர் மட்டத்தில் ஒரு ஹியரிங் மாதிரி நடக்கும். அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போச்சு. அங்கே ஒரு நீதிபதி இந்த வரிக்கு ஒரு ஃபேவராக தீர்ப்பு வந்த மாதிரி சொல்கிறார். இப்போ இந்த நீதிபதி கொடுத்துருக்க தீர்ப்பு மாறுபட்டிருக்குது அப்படின்றார். அது சட்ட வல்லுநர்களுடன், அந்த வல்லுநர்ன்ற வார்த்தை தான் நமக்கு வந்து அரசியல் கட்சியில் நம்ம கேட்டுட்டு இருக்க விஷயம்தான் அது. இந்த வல்லுநர்களிடம் கலந்து ஆலோசித்து, ஆடிட்டர்கள்ட்ட கலந்து ஆலோசித்து மேல்முறையீடு செய்கிறதுக்கு முடிவு செய்வோன்றார். அப்போ இந்த ஒரு புள்ளிக்குள்ளே அவங்க இறங்கி வர மாதிரி தெரியல.
இல்லை, இதெல்லாம் வந்து நீங்கள் அரசி ஒரு ஒரு புகாருக்கு ஒரு அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய பதில் வார்த்தைகள் இதெல்லாம். இதை தாண்டி நீங்கள் வெளியே இது சராசரி மனிதர்கள்ட்ட எந்த மாதிரி இமேஜை கொண்டு போய் சேர்க்குன்றதை நீங்கள் பார்க்கணும். தொடர்ந்து vijay மேலே பல்வேறு அழுத்தங்கள் அது இதுன்னு சொல்லப்பட்டிருக்க காலத்தில் இது வந்து நீங்கள் vijay வந்து பணம் கட்டலையாம்ப்பா, ஏதோ வந்து வருமானத்தை ஏமாற்றிட்டாராம்ப்பா, அதுக்காக விஜய்க்கு கோர்ட் வந்து அபராதம் போட்டிருக்கு அப்படின்னு தான் கீழே போய் சேரும் இல்லையா? இது அதுதான் நான் முதல்ல சொல்லிட்டேன். இதை தவெகவினர் ஒரு பொருட்டாக நினைக்க போகிறது இல்லை. அவங்க என்ன செய்வாங்கன்னா, வழக்கம் போல் எங்களுக்கு வந்து பாஜக அழுத்தம் கொடுக்கறது ஜனநாயகனில் கொடுத்துச்சு, சிபிஐ விசாரணையில் கொடுத்துச்சு, இப்போ அம் வந்து வருமான வரித்துறையை வச்சு எங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குதுன்றதோடு முடிச்சுக்குவாங்க. இதை தாண்டி நடுநிலையாளர்கள் இதை என்னவா பார்க்க போகிறாங்கன்ற ஒரு பார்வை தான் இப்போ நம்ம வைக்கணும். அந்த இமேஜுக்கு vijay என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு இருக்கு. இதை வந்து இதுக்கான பதிலை vijay கடைசி வரைக்கும் சொல்ல போகிறது இல்லை இல்லையா? இப்போ நீங்கள் வந்து சொன்ன அருண்ராஜ் அவர் சொன்னதுதான் இதோடைய பதில்.
ஆமாம், அருண்ராஜை தாண்டி இனிமேல் அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க.
இது தாக்க பேச மாட்டாங்க, இனிமேல் பேச போகிறது இல்லை.
ஆ
இப்போ இதை தாண்டிய த அதே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நேற்றே வருமான வரித்துறை இன்னும் ரெண்டு வழக்குகள்லையும் சொல்லியிருக்கு. ஒன்று முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய வழக்குலையும் பணத்தை கட்டணும்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதுபோக திமுகவினர் சிலருடைய வருமான வரித்துறையிலையும் இதே மாதிரி நடக்கு. இதே போன்ற வழக்குகள் இன்னும் நாட்கள் அதிகமாக எலெக்ஷன் நேரத்தை நெருங்க நெருங்க இதாவது வந்து vijay வந்து சம்பாதிச்ச காசுல கட்டலை, இதே மக்கள் வரி பணத்தில் ஊழல் பண்ண விஷயங்களில் பல்வேறு வழக்குகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை அடுத்தடுத்து வரத்தான் போகுது. இப்போ யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வரும்போது அத்தகைய ஒரு தூய விஷயத்தை தான் வந்து தான் மேலே எந்த குறையும் இல்லை எந்த கரையும் இல்லைன்னு வந்து தூய்மைப்படுத்திக்கிட்டு பழைய அரசியல்வாதிகள் வரல. இன்னைக்கு vijay வந்து ஊழலை முன்னிறுத்துவதால் கண்டிப்பாக அந்த விஷயத்துக்கு உண்டான விளக்கத்தை கொடுக்கணும்.
இல்லை, இப்போ இங்கே இன்னொரு சந்தேகமும் பார்வையும் சோசியல் மீடியாவில் மக்கள் வைக்கிறதையும் பார்க்குறோம். அதாவது ஒருவேளை vijay இந்த மாதிரியான பிரச்சனைகள், இந்த ஊழல்களெல்லாம் நம்ம மீது வந்து வராமல் இருப்பதற்கு, இல்லை மேலும் ஊழல் செய்தால் அதை தற்காத்து கொள்வதற்கு, ஒரு பாதுகாத்து கொள்வதற்கான ஒரு கேடயமாக அரசியல் கட்சி தொடங்கலாம் அப்படின்னு நினச்சி வந்திருக்கிறாரா? ஏன்னா அப்படியும் விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
இல்லை, இது வந்து
ஏன்னா ஊழலை எதிர்த்து வந்தார் அப்படின்னு ஒரு விமர்சனம், அவரே ஊழல் செஞ்சிட்டாருன்றது அது இன்னொரு பார்வை. ஊழல் செய்வதற்காகவே அரசியல் கட்சி தொடங்கி வந்துட்டாரா அப்படின்றதுக்காகவும் இன்னொரு விமர்சனம் இருக்குது. இது எப்படி பா ரெண்டு விமர்சனம் எப்படி இருக்குது?
இல்லை, அதான் என்னன்னா, அப்படி ஒரு நீங்கள் எல்லா கட்சிகளும் தொடங்கும் போது வந்து அது பரிசுத்தமான கட்சிகள் தான்.
ம் ம் ஏன்னா நம்ம நம்ம திரைப்படத்தில் மக்களாட்சி படத்தில் காட்டுற மாதிரி பணம்லாம் வந்துச்சுன்னா இந்த பணத்தை கணக்கில் காட்டுறதுக்கு என்னங்க பண்ணணும்னா ஒரே வழி அரசியல் கட்சி தொடங்குறதா அப்படின்ற மாதிரி.
தீம் இல்லை, அவ்வளவு ஒரு அதற்காக ஒரு துவங்கப்பட்ட ஒரு இயக்கமாக நான் வந்து தவெக வந்து நினைக்கல.
ம் இல்லை, அப்படி மக்கள் மத்தியில் அந்த விமர்சனங்கள் சோசியல் மீடியாவில் போகும்போது இது எத்தனை பேரை ரீச் ஆகும், எவ்வளோ பேர் மத்தியில் அது சந்தேகத்தை எழுப்புன்றதுலாம் வேற விஷயம்.
நீங்கள் அப்படி ஒரு அரசியல்
ஆனால் சந்தேகம் இருக்கும்போது அந்த விவாதங்கள் கிளம்பி பேசிக்கிட்டே தானே இருக்கும்.
இல்லை, இது அது என்னன்னா சந்தேகங்கள் தவெக தொடங்கின காலத்துலேருந்து எல்லாமே சந்தேகங்கள் தான். அது வந்து ஒரு இலுமினாட்டி பார்ட்டி மாதிரி தான் இருக்குது இல்லையா? அதாவது வந்து அவ்வளவு சந்தேகங்களையும் கடந்து அது ஒரு வளர்ச்சியை வந்து மக்களுடைய எண்ணங்களில் போய் அடைஞ்சிக்கிட்டே இருக்கு.
இல்லை, சந்தேகங்களை போக்குற விஷயத்தை எதுவுமே பண்ணலையே.
போக்கவே இல்லையா? அது அதுதான் ப்ளஸ் பாயிண்டாவே இருக்குதுன்னு சொல்கிறேன்.
ஆ
இப்போ ஒரு கட்சி தன் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லணும். அந்த கட்சி எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்குது. சொல்லாத எல்லா பதிலையும் ஊர் பூரா சேர்ந்து நிரப்பிக்கிட்டே இருக்குது கடைசி வரைக்கும். இப்போ நீங்கள் வந்து இந்த வருமான வரித்துறை பிரச்சனையிலையும் அவங்க பதில் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா கடந்த முறை நடந்த எந்த பிரச்சனைகளுக்கும் அவங்க பதில் சொல்லலை. அப்போது இது இதுக்கு பதில் சொல்லலைன்னா ஏன் பதில் சொல்லலைன்னு யாருமே கேட்க போகிறதே கிடையாது. ஏங்க பதில் சொல்லலை? அவருக்கு பிரச்சனை வந்தபோது முந்நூறு கோடி ரூபாப்பா ஜனநாயகம், அதுக்கே அவர் பதில் சொல்லலை, இது ஒன்றரை கோடி காசை கட்டிட்டு போயிடுவாருப்பான்றாங்க. அதாவது வந்து நீங்கள் அந்த தவறுகள் அனைத்தையும் எதற்கெல்லாம் பதில் சொல்லணுன்ற நீங்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்திலிருந்து தப்பிப்பதற்கு அவர்களுக்கு இந்த விஷயம் வந்து ரொம்ப நன்றாக பயன்படுது. அதாவது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குல்ல, ஒரு மௌன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து
இல்லை, இப்போ நாடாளுமன்றத்தில் பிரதமர்கிட்ட குடியரசுத் தலைவர் உரையின் மீது பல்வேறு கேள்விகள் கேட்குறாங்க. சரி, இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, இந்த சந்தேகங்கள்லாம் கேட்குறாங்கன்னா அதுக்கான விளக்கமாக பிரதமர்கிட்ட இருந்து பதில் இல்லை, இந்த எந்த கேள்விக்கும் அவர்கிட்ட இருந்து பதில் இல்லைன்னு congress கட்சி கார்கே விமர்சனம் பண்ணுறார். கிட்டத்தட்ட விஜயும் மோடியோட பாணியை தான் பின்பற்ற மாதிரி இருக்கிறாரு. அதாவது எந்த கேள்விக்கும் மோடி எப்படி பதில் சொல்லாமல் இருக்கோ அதே மாதிரி நம்மளும் இருப்போம்.
அம்மா அவர் அம்மா அவர் நே நேரடியாக எந்த பதிலும் சொல்லல.
ம்
கேட்டால் என்னைய தாக்க வந்தாங்கன்ட்டாரு.
ம்
அதாவது வந்து ஜனாதிபதி வந்து இது பண்ணி அவமரியாதையாக பேசிட்டாங்க, ஒரு பழங்குடியின பெண்ணை வந்து இந்த மாதிரி பேசிட்டாங்கன்றாரு, என்னை போல ஒரு ஏழை தாயின் மகனை வந்து இது மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு. அதாவது வந்து தனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் தன்னுடைய அனுதாபங்களாக மாற்றிக்கிட்டு அதை வேற ஒரு குற்றச்சாட்டாக மாத்துற அளவுக்காவது மோடி பேசுகிறார்.
ம் இப்போ இங்கேயும் அவர் அப்படி தானே சொல்கிறார். இப்போ கரூர் சம்பவம் மற்றது திமுக செய்த சதி, இன்கம் டேக்ஸாக அரசாங்கம் செய்த அழுத்தம், vijay வரக்கூடாது, இப்படி இது இந்த ஒரு துடைத்து போடுறதுக்கான விஷயத்தை தான் பண்ணுறாங்களே தவிர என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை உண்மை இல்லை, மக்களுக்காக நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்ற அந்த தன்மை வரமாட்டேங்குது அரசியல் கட்சி.
அது ம் இல்லை, அது என்னென்ன
அப்போ எந்த வகையிலும் வேறுபட்டதாக இல்லாமல் இருக்கக்கூடிய விஜய் எப்படி மாறுபட்டவர், வேறுபட்டவர், மாற்று அப்படின்ற சிந்தனைக்குள்ளே வந்து நிற்பார் அவர்?
ம் இல்லை, நீங்கள் வேறுபட்டவர் மாறுபட்டவர்னா, அதாவது விஜய் ஒரு அடையாளம் தான். அந்த எண்ணம் அதிகமான மக்கள்கிட்ட இருக்கு. அது விஜய் ஆயிரம் குறைகளோடு இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலைக்கு அந்த எண்ணம் கொண்டவர்கள் வந்துட்டாங்க. ஏன்னா வேற ஆப்ஷன் இல்லை. நீங்கள் மாற்றுன்னு ஒன்றை வந்து நான் இப்போ மாசாக ஏற்றுக்கிறதுக்கு எந்த சித்தாந்தத்தையும் நான் பின்பற்ற வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். மாற்றம்ன்ற ஒன்றை மட்டும் நான் நினைக்கிறேன். நான் இதுக்காக இது இப்போ நாம் தமிழர்னா நாம் தமிழருக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, அது கீழே நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் அந்த மாற்றுக்குள்ளே போக முடியும்.
இல்லை, அடிப்படை விஷயம் கொள்கை வேணாம், சித்தாந்தம் வேணாம், அதை அதெல்லாம் கூட தேவையில்லை, விட்டுறலாம்.
அப் எதுவுமே வேண்டாம். இல்லை, அதுவுமே இல்லை.
பொதுமக்களுக்கான பிரச்சனை. இப்போ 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 உதாரணத்துக்கு இந்த பனையூர் வாசிகளே எடுத்துக்குவோம்.
பொதுமக்கள்
அந்த மக்கள் கேட்குறது என்ன, எனக்கு நான் வீடு வந்து ஒரு ப்ரைவேசிக்காக ஈஸியாக பக்கம் வீட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வந்து இங்கே குடியிருக்கும் போது என் தெருவுலேருந்து அடுத்த தெருவுக்கு போகணும்னா ஆறாவது அவென்யூலேருந்து லெவன்த் அவென்யூ வரைக்கும் நீங்கள் பேரிகார்டை போட்டு மூடி வைக்கிறீங்கன்னா எப்படி இது ம இது? அதில் இன்னொரு அம்மா வந்து உச்சத்தில் சொன்னது தான் நான் தொடக்கத்தில் சொன்னது. நீங்கள் இன்னும் பாலிடிக்ஸ்க்கே வரல. அதாவது மக்களுக்கு அப்போ என்ன என்ன இருக்குன்னா, பாலிடிக்ஸுக்கு வந்தால் அவன் அழிச்சாட்டியம் பண்ணுவான், அட்டூழியம் பண்ணுவான், அது நம்ம பார்த்தது அப்படின்ற சிந்தனையும் பொது சிந்தனையாக மக்கள் மத்தியில் இருக்குது. நீ இன்னும் அரசியலுக்கே வரல, இப்போ அதுக்குள்ளேயே ஏன் அழிச்சாட்டியம் பண்ணுற அப்படின்ற மாதிரி இருக்கேன்.
இல்லை, அதாவது என்னென்னா, நீங்கள் ஒன்று தெரிஞ்சு, அதாவது அவங்க அவங்களுக்கு வந்து எல்லாமே பயிற்சி தான் இப்போ.
ம்
அதாவது வந்து கரூரில் இவ்வளோ கூட்டம் கூடும்னு அவங்களுக்கும் தெரியாது.
ம்
இப்போ இந்த வேட்புமனு விருப்ப மனு கொடுக்க போனோம்னா இது இவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்ன்றதும் அவங்களுக்கு தெரியலை.
இல்லை இல்லை, கூட்டம் கூடுதுன்னு தெரியுதுன்றது வேற விஷயம், விட்டுறலாம்.
அது
இப்போ பொதுவாக தாவேக்காவுடைய ஸ்டைல் அப்படின்னு பார்க்கும்போது பொதுமக்களையே சந்திக்கிறது இல்லை, டிஜிட்டல் ஊடகங்கள் மூலிமா அந்த கருத்துக்களை கன்வே பண்ணிக்குவோம். அறிக்கையை ப்ரெஸ் மீட்டே நாங்கள் பார்க்கறது இல்லை. பத்திரிகையாளர் இது வரைக்கும் நமக்கு தெரிந்த காலகட்டங்களில் வச்சுட்டா கூட ஒரு அரசியல் கட்சி தொடக்க நாளன்றாவது பத்திரிகையாளரை சந்திக்கும், அது கூட இல்லை. சரி, நாங்கள் பத்திரிகையாளர் சந்திக்கிற மரபை நாங்கள் வச்சுக்கிறது இல்லை, இல்லை அந்த நடைமுறை பழக்கத்துக்கு நாங்கள் வரல, நாங்கள் ஒரு புது வழியில் பயணிக்கிறோம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் கொடுக்கறது ஏன் அந்த திராவிட கட்சிகள் மற்ற கட்சிகள் இருக்கிற நடைமுறையை நீங்களும் பின்பற்றணும்? மாற்றா இன்னைக்கு ஆன்லைன் பிரச்சனைக்கு இன்னைக்கு வந்திருக்கிறீங்க.
அதான் ஆன்லைன் சொல்லியிருக்காங்களே அவங்களும் ஆன்லைன்
இன்னைக்கு அதான் இந்த பிரச்சனை மக்கள்லாம் வீதிக்கு வந்து போராடினதுக்கப்புறம் சொன்னாங்க, சரி ஒரு வகையில் தவெக அந்த எண்ணத்திற்கு வந்திருக்குது, ஒரு எதிர்ப்பு தெரிவித்தவுடன் அதை மாற்றிக்கொள்கிற பக்குவம் அதற்கு வந்திருக்குதுன்னு பாராட்டலாம்னு நினச்சா அப்ளிகேஷனை பூர்த்தி செய்து கொடுக்கறது நேரில் வந்து கொடுங்க, இல்லைன்னா தபாலில் கொடுங்கன்றீங்க. நீங்கள் தபாலில் கொடுங்கன்னு சொன்னதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கட்சி தொண்டர்கள் வந்து இந்த நேரில் போய் கொடுத்து, அது இன்னைக்கு நீங்கள் நடத்தக்கூடிய டிஜிட்டல் அரசியல் யுகம் தான், அதை கொடுத்து ஒரு ஃபோட்டோ போட்டு போட்டால் தான் அது அவனுக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். இல்லைன்னா நம்ம அரசியல் கட்சியில் பயணிக்கிற மாதிரியே தெரியாமல் போயிடுவோம்னு ஒரு பயம் வந்துடும். இப்போ எப்படியாக இருந்தாலும் அந்த மக்களுக்கு இந்த இடையூறு தொடர தான் போகுது, காரை கொண்டாந்து நிறுத்த தான் போகிறாங்க. இந்த சிக்கல் பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், பனையூரில் இருப்பவர்கள் மனிதர்கள் தானே.
ம்
அவர்கள் வந்து மொத்தமே மனிதர்கள் அண்டாமல் வாழணுமா?
இல்லை, அவங்க என்ன கிளம்பிங்க வேற எங்கேயும் போயிடுமா?
இல்லை, வெளியே கிளம்பி வெளியே போகலன்னு சொல்ல நான் என்னன்னா, ஒரு நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்கள் பணம் வாங்கி கொண்டு போய் மனிதர்களையே பார்க்காமன்னு ஒரு வீடு கட்டுறீங்க.
இல்லை நீங்கள் அதில் இன்னொரு ஆ ம்
ஒரு எளிய வீட்டு பிள்ளைகள் முதல் முறையாக அரசியலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. அவங்களுக்கு விருப்ப மனு கொடுக்கணுன்றது ஒரு ஆசை. ஒரு
எளிய வீட்டு பிள்ளைகள் வந்தாங்க, அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, வந்ததெல்லாம் பணக்காரங்க. ஏன்னா சிக்கல் என்ன சொல்றாங்கன்னா, கார்ல வந்து எல்லா காரையும் வீட்டு வாசப்படி முன்னாடி நிறுத்திட்டு போயிடுறாங்க, நாங்க எப்படி போறது?
சரி,
அதை விட இன்னொரு குடும்பம் என்ன சொல்றதுன்னா, நார்மலா இன்னைக்கு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்களே வேலைக்கு முடியாத ஒரு இல்லை இல்லை வீட்டு வேலைகளுக்கு முடியாம வீட்டு வேலைகளுக்கு ஆட்கள் வைத்திருக்கக்கூடிய சூழல் தான் இருக்குது.
இல்லை
அது அவங்களுடைய உடல் ரீதியான சிக்கல் பிரச்சனைகளும் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அந்த பணிகளை செய்யாதவங்களா இருப்பாங்க. தன் வீட்டுக்கு பணியாளர் வரவதே அனுமதிக்கல, அவர் ஃபோன் பண்ணி என்னை விட மாட்டேன்றாங்கம்மா, நான் இவர் போய் சொல்லி நாங்கள் கெஞ்சி கூட்டு வர வேண்டியதாக இருக்குது எங்கள் வீட்டு பணியாளர் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை அது வந்து இல்லை இல்லை அந்த
இப்போ இதெல்லாம் உண்மையிலே ஒரு பெரிய, அதாவது மக்களுக்கு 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 நல்லது செய்யறதுன்னு சொல்லிட்டு தான் அரசியல் கட்சி தொடங்கி வரோம்.
இல்லை இல்லை ஒட்டுமொத்த பனையூரும்
நான் என்ன சொல்றேன், நீங்கள் நல்லது செய்ய வேணாம், எங்களுக்கு இடையூறு செய்யாமல் இருக்குதுங்கன்னு அந்த மக்களுடைய என்ன குமுறலையோ கோரிக்கையோ நம்ம வந்து புறந்தள்ளி விட முடியாதுல்ல.
இல்லை, அதாவது பனையூர் வாசிகள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அவங்க தபாலுக்கு மாற்றிட்டாங்க இல்லையா?
நான் என்ன சொல்றேன்னா, ம்
அதை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணுங்க,
இல்லை தபாலில் மட்டுமே வச்சுக்கங்கன்னு இல்லை, நேரில் ஏன் வர சொல்லணும்னு கேட்குறேன்.
இல்லை வச்சுக்கோங்கன்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க.
ஆமாம், அப்படி சொன்னால் அந்த பிரச்சனை முடிஞ்சிடும்ல.
ரைட்டு, ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க.
ஆ
இந்த பிரச்சனை இஷ்யூ ஆயிருச்சு. அதாவது தவெக விஜயோட வீட்டு வாசல்ல முன்னாடி நின்று அந்த பகுதிவாசிகள் பேட்டி கொடுக்குற அளவுக்கு கண்ணியத்தன்மையோட அந்த அரசியல் கட்சி தொண்டர்களும் நடந்துக்கிறாங்க. அவங்களும் அவங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க. அது ஏதோ ஒன்று நடந்தது. இதே போலத்தான் எல்லா அரசியல் கட்சிகளும் அலுவலகம் வச்சிருக்கு இல்லையா? ஆ இது ஏதாவது வந்து பனையூர்ன்றது ஒரு பகுதி, அந்த பகுதியில் குடியிருக்கக்கூடிய வாசிகளுக்கு மட்டும்தான் பிரச்சனை. அவங்க ஏதோ ஒன்று தெரிவு பண்ணிக்கிறாங்க, இது பண்ணிக்கிறாங்க. மற்ற அரசியல் கட்சிகளுடைய அலுவலகங்கள்லாம் எங்கே இருக்குது? மெயின் அண்ணா சாலையில் ஒரு அலுவலகம் இருக்குது, ராயப்பேட்டாவில் ஒரு அலுவலகம் இருக்குது. இந்த இரண்டு அலுவலகமுமே நீங்கள் ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படத்தான் செய்யுது. அதாவது தாவேக்காவினால் மட்டும் வந்து இந்த பிரச்சனை இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளும் தான் சார்ந்த கட்சி சார்ந்து நடத்தக்கூடிய எல்லா நிகழ்வுகளாலையும் மக்களுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யுது. அப்போ இந்த ஒரு விஷயத்தை எல்லா அரசியல் கட்சிகளுமே கன்சிடர் பண்ணத்தான் செய்யணும். இது தாவேக்காக்கு மட்டும் இல்லை, தவெக இன்னைக்கு வந்த கட்சின்றதுனால நம்ம இதை வந்து இவ்வளோ தூரம் ஓப்பனாக இதை கேள்வி கேட்குறோம், அவங்களும் கேள்வி கேட்டாங்க, அவங்க மாற்றிக்கிறாங்க. இது வந்து பிரச்சனை தான். ஒரு ப ஒரு வீடு இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் பேரிகார்டை போட்டு அடைச்சி யாரையுமே போக விடாமல் விருப்பப்பட்ட நேரத்துக்கு வந்து போகிறதுக்கு தான் வந்திருப்பாங்க. திடீர்னு எப்போ பார்த்தாலும் பத்தாயிரம் பேர் அந்த அம்மா விசில் அடிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு வேற சொன்னிச்சு. வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க, பார்த்தா எந்த நேரமும் விசில் கீ கீன்னு சத்தம் எங்களால் இருக்கவே முடியலன்னு கூட சொல்லுது இல்லையா? அப்போ அது எல்லாமே வந்து பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடிய வகையில் அரசியல் கட்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து இருக்கத்தான் செய்யுது. இது ஒன்று அவர்கள் வந்து இதை ஒரே மைய தலைமை இடத்துக்கே மொத்த பேரும் கூடணுன்ற சிஸ்டத்தை மாற்றணும் அரசியல் கட்சிகள்.
இல்லை, இது இது வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே மாற்றணும்னு நீங்கள் சொல்கிற கருத்து வரவேற்கத்தக்கது.
ம்.
ஏன்னா இது ஒரு தாவேக்காவுக்கு மட்டுமான பாடம் அல்ல, தாவேக்காவுக்கு மட்டும் ஆன மக்கள் எதிர்ப்பு அல்ல, எல்லா கட்சிகளுக்குமானது.
ம்.
இப்போ நீங்கள் ராயப்பேட்டையில் அங்கே வணிக கடைகள் இருக்கலாம், மக்கள் போக்குவரத்து இருக்கலாம், எல்லாமே இடையூறு ஏற்படும்.
ம்.
இன் அதாவது ஒரு காலகட்டம் வரைக்கும் வேணால் மக்கள் கட்சியினர் வந்து பேருந்தில் வந்து பொது வாகனத்தை பயன்படுத்தியிருப்பாங்க.
ம், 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 ம். ஆமா.
இன்றைக்கி அப்படி இல்லை, எல்லாரும் காரு.
எல்லாருமே கார் வச்சிருக்காங்க.
இப்போ ரெண்டு பக்கம் நீங்கள் நிறுத்துனீங்கனாலே அங்கே இடையூறு ஏற்பட்டுரும், டிராஃபிக் ஜாம் ஆகிடும், மக்களுக்கு இடையூறு தான்.
எதுவுமே செய்ய முடியாது.
இன்னும் சொல்லப்போனால் நம்ம அண்மை காலத்தில் ரஜினிகாந்த் வீட்டுக்கிட்டேருந்து ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு லேடி பேசுனதை ரொம்ப வைரல் ஆச்சு.
ம், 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 ம். ஆமா.
அரசியல் கட்சி கூட கிடையாது. ஒரு பொங்கல் வந்துருச்சுனாலும் நல்ல நாள் வந்துருச்சுன்னா காலையிலேருந்து தலைவான்னு கத்திக்கிட்டு தொந்தரவு ஒரே அந்த அந்த அம்மாவுடைய இரிட்டேஷன் அது.
ஆ, ஆ, ஆ.
அது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது.
ம்.
அப்போ அதுக்காக போய் அந்த அம்மாவை நீ ஏம்மா ரஜினிகாந்த் வீட்டுக்கு பக்கத்தில் குடியிருக்கிற அப்படின்னு கேட்க முடியாது.
இல்ல, இல்ல. இது இதே பிரச்சனை நீங்க பாய்ஸ் கார்டன்லயும் வந்திருக்கு.
ம் ம்
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த போதுமே அந்த பாதையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கு. ஆனா அதை வந்து அந்த பகுதிக்குள்ள உள்ள வந்து காரை விட மாட்டாங்க, ஆட்கள் நடந்து போறது வைக்கிறதுன்றது அதுவும் அந்த காலங்கள்ல நடந்தக்கூடிய விஷயங்கள் தான்.
இல்லை, அதற்கப்புறம் அது நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரியான பிரச்சனைக்கு அப்புறம் அது சரி செய்யப்பட வேண்டும்ன்றது தான் சொல்கிறேன்.
ம், ம்.
இப்போ அங்கே இந்த நிகழ்வுலாம் தொடக்கத்தில் இருந்த காலகட்டங்களில் தொண்ணூற்றி ஒன்றில் இருந்திருக்கலாம். அதற்கப்புறமான காலகட்டங்களில் இதெல்லாம் மாற்றி நம்ம அது எப்படி மக்கள் அங்கே அந்த குடியிருப்பு வாசிகள் இடையூறு இல்லாமல் எப்படி போக முடிந்தது அப்படின்றது தான்.
இல்ல என்னன்னா அதை அதை வந்து அரசியல் கட்சிகள் முழுமையா அதை யோசிக்கணும். அதாவது என்னன்னா, இந்த மாதிரி விருப்ப மனுக்களை நீங்க மூணு நாலு மாவட்டங்களா பிரிச்சு தென் மாவட்டங்களுக்கு அந்த பக்கம் மதுரையில நீங்க விநியோகம் பண்ணலாம், கோயம்புத்தூர் கொங்கு பெல்ட்டுக்கு இங்கிட்டு விநியோகம் பண்ணலாம், வட தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த பக்கத்துல வச்ச வெளியே வந்து சென்னையில இப்படி நாலு பகுதியா பிரிச்சு விற்கிறது மூலமா அந்த தொண்டர்களுக்கும் ஒரு
இல்லை, இந்த இது அது பொதுமக்களே ஒரு ஆலோசனை சொன்னாங்க பனையூரில். அவருக்கு கல்யாண மண்டபம் இருக்குது இல்லைங்கன்னாரு. நான் என்ன சொல்கிறேன், கல்யாண மண்டபம் கூட நகர்ப்புறத்தில் வச்சிருக்கிறதுலையும் சிக்கல் வரும். நீங்கள் எங்கேயாவது ஒரு ஒதுக்குப்புறமான
இல்ல அவர் தொண்டர்களுக்கும் பண விரயம் வந்து. ஆனா என்னன்னா இதை தாண்டி நீங்க என்னன்னா ஒரு அப்ளிகேஷன் வாங்க போறதுன்றது ஒரு தொண்டனுக்கு வந்து ஒரு அரசியல் ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பணி. அது ஒரு நாலு பேரை ஏற்றிட்டு தனக்கு ஒரு சீட்டு கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில ஒரு முதல் முதல்ல அரசியலுக்குள்ள நுழைஞ்சிருக்கிற ஒருத்தங்க வந்து ஒரு பத்து பேரோட வந்து கட்சி அலுவலகத்துல வாங்குறது அவனுக்கு வந்து ஒரு திருப்தியை தரும். ஒரு அரசியல்வாதிகளுக்கு இருக்கக்கூடிய திருப்தி அதுதான். அதையும் வந்து வேண்டாம், நீ வந்து ஆன்லைன்லயே வாங்கிக்கோ, அது வந்து இந்த தலைமுறைக்கு
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடியது வந்து தாவேக்காவில் என்ன கட்டணம் நிர்ணயித்திருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. மற்ற அலுவலகங்கள்லாம் கட்சிகள் ஆமாம், எதுக்காக தவெக பத்தாயிரமா?
பத்தாயிரம் ரூபாய் நிர்ணயிச்சிருக்காங்க. ம். ஆமா
ஆமாம், இது வந்து விருப்ப மனுன்றது வந்து அவனுக்கான கொண்டாட்டத்துக்கு இல்லை, தொண்டர்களுக்கான கட்சிக்கான ஒரு நிதி, அதற்காக வச்சிருக்கப்பட்ட விஷயம்தான்.
ஆமா ஆமா
இப்போ சோசியல் மீடியா யுகத்தில் நான் அப்ளிகேஷன் போட்டேன்னு சொல்கிறதே ஒரு தகுதியாக நிர்ணயித்து அதை வந்து போட்டு நானும் இந்த தொகுதியை கேட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரியான போட்டுக்கொள்வதே ஒரு கௌரவமாக கருதி கொள்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதனால் அதுக்கு பத்தாயிரம் ரூபா கட்டிட்டு வராங்க.
இது இதுக்கு மக்கள் ஏன் இடையூறு ஆகணும்? இப்போ இந்த இந்த தவெக கொண்டு இருக்க இந்த ஆன்லைனில் அப்ளிகேஷன் அப்படின்ற விஷயம் நல்ல விஷயம். என்ன சொல்ல போனால் மற்ற கட்சிகளும் இதை பின்பற்றினா நல்லது. அதை கொடுக்கறதையும் சப்மிட் பண்ணுறதையும் அந்த மாதிரி ஆக்கிட்டாங்கன்னா பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல், நான் என்ன சொல்கிறேன், பொதுமக்களுடைய வாக்கு தான் நீங்கள் பெற போகிறீங்க. அப்ளிகேஷன் நீ யார் வேணாலும் போடலாம், போட்டு ஃபோட்டோ எடுத்து போடலாம், ஓட்டு போகிறதுக்கு மக்கள் தானே வரணும்.
இல்ல அதான் இத வந்து ஒரு கோரிக்கையா அ அந்த அரசியல் கட்சிகள் ஏற்றுக்கிட்டு, இல்ல குறைந்தபட்சம் அதுக்கு ஒரு அஞ்சு நாள், ஆறு நாள் தான் நீங்க விருப்ப மனு குடுக்குறீங்க. அது சிட்டி விட்டு அவுட்டர்ல ஏதாவது ஒரு இடத்துல இப்ப மாநாடு நடத்துற ஒரு பண்றீங்க.
நீங்கள் சொன்ன கான்செப்ட் கொஞ்சம் பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, ம மண்டலங்களாக பிரித்து இன்னொன்று அதில் கூடுதல் ப்ளஸ்ஸும் இருக்குது கட்சிக்கு.
ஆமா. பிரிச்சு
எந்த மண்டலத்திற்கு நீங்கள் ஒரு பொறுப்பாளர் போட்டிங்கன்னா அவர் ஒரு ஃபெமிலியர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஃபெமிலியரா இருப்பாரு இருப்பாரு. அவர் இருப்பாரு. அவங்க ஆமா.
கட்சியில் ஒரு ஒரு அடுத்த கட்ட ஆட்களை நீங்கள் உருவாக்குறதுக்கு தவெகவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அதிமுக திமுகவிலையும் அது ஒரு பெரிய பலமாக இருக்கக்கூடிய விஷயம்தான் இருக்கும். குறைஞ்சபட்சம் நீங்கள் ஏதோ ஒரு பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னும் போது தேர்தல் காலகட்டங்களில் தேர்தல் பேச்சுவார்த்தை குழுவில் மட்டுமே போட்டு நிரப்பணும்னு முடியாமல் விருப்ப மனுவில் கூட ஒரு குழுவை போட்டிங்கன்னா அதில் ஒரு வாய்ப்பை கொடுக்கும்போது, ஆமாம் விருப்ப மனு குழு அப்படின்னு ஒன்று ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
விருப் விருப்ப மனு குழுவா? ம். பாப்போம் என்ன செய்றாங்கன்ட்டு.
நன்றி.
நன்றி.